மாநில கல்வியின் தரம் குறைந்து விட்டது அப்படின்னு சொல்லி ஆளுநர் rn ravi அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. சோ இதை சொன்னனால அவர் வந்து அந்த பதவியில இருக்க தகுதி இல்லாதவர் அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு.
ரெண்டாயிரத்தி பத்துல இந்த தனியார் பள்ளிகள் இந்த சமச்சீர் கல்வி அப்படின்னு சொன்ன உடனே சமம் சீருன்னு ரெண்டு வார்த்தை பிடிக்கல அவங்களுக்கு. நீ நானும் சமமா, நான் படிக்கிறது நீ படிச்சிருவியா அப்படின்னு கேட்டாங்க பாருங்க. அதே தொனியில ஒரு மாநிலத்தின் தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் குழந்தைகளை பார்த்து கேட்டிருக்கிறாரு. ஒரு பதினெட்டு வயதுக்குட்பட்ட ஒரு குழந்தைகளிடம் பேசுவோமே பேசுகிறோமே என்ற அந்த புரிதல் கூட இல்லாமல் ஆளுநர் பேசியிருக்கிறார். இப்போ ஆளுநர் தான் தலைவர், அவர் தான் மாநில அரசு, அவர் தான் பாடத்திட்டத்தை கொடுத்திருக்கிறார், அந்த அரசுக்கும் தலைமை தாங்கிறார். அப்படிப்பட்ட ஆளுநர் மாநில பாடத்திட்டம் தரம் தாழ்ந்ததுன்னு சொல்லி மாநில பாடத்திட்டத்துல படிக்கிற குழந்தைகிட்ட போய் எப்படி சொல்ல முடியும்? ஒரு கேள்வியில சிக்கல் இருக்குன்னு தெரிஞ்சு கூட நீங்க ரெண்டு கேள்விக்கும் மதிப்பெண் கொடுத்ததும் அப்ப உச்சநீதிமன்றம் வந்து அது கிடையாது, ஐஐடியே சொல்லிடுச்சு, நாலாவது கேள்விக்கு மார்க் கொடுன்னு சொன்னா நாலாவது சாய்ஸ் எழுதினவனுக்கு நாலு மார்க் கிடைச்சிருச்சு, ரெண்டாவது சாய்ஸ் எழுதினவனுக்கு நாலு மார்க் மட்டும் போகல, அது கேள்வி தப்பா எழுதிட்டான்ல ஒரு மார்க் சேர்த்து போயிருச்சு, அப்ப அஞ்சு மார்க் அவனுக்கு போயிரும். எப்படி என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்கை தரம் வாய்ந்ததுன்னு சொல்றீங்க? இதுதான் என்சிஆர்டியோட தரம். ரெண்டாயிரத்தி பதினேழுல வேற மாதிரி இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் அது வந்து வேற மாதிரி இருந்திருக்கு. இதுல எந்த முடிவும் எடுக்க முடியாத நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி.
NEET அப்படின்னு சொன்னாவே நிறைய பேர் முன் வராங்க, நிறைய பேர் அதை பார்த்து பயப்படுறாங்க. அரசு பள்ளியில படிச்ச மாணவிகள் மாணவர்கள்லாம் அதை பார்த்து எப்படி நாங்க எழுதுறது, என்ன பண்றது, எங்கனால முடியாது, நாங்க டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே நைன்த்ல இருந்தே நாங்க அதுக்கு ரெடியாக வேண்டியதா இருக்கு. தனியார் பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு தெரியிற விஷயம் எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு அதுக்கான கோச்சிங் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்துட்டே இருக்கு சார்.
ரொம்ப ஆழமாக பல விஷயங்களை தொகுத்து ஒரு கேள்விக்குள்ள நீங்க வச்சிருக்கிறீங்க.
ஆமா,
இப்ப NEET அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு தேவையற்ற ஒரு நடைமுறை என்பதை உணரணுங்க. ஒரு குழந்தைக்கு நீங்க கடனை வாங்கியாவது ஃபீஸ் தான் கட்ட முடியும், நீங்க படிக்க முடியுமா? இல்ல அந்த குழந்தைக்காக இன்னொருத்தர் படிக்க முடியுமா? ஆக அந்த குழந்தைக்கு வயதையை மீறிய ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குறீங்க.
ஐஐடி வரைக்கும் இந்த விஷயம் போயிருக்கு. அதுவும் எழுதின பசங்க ஃபுல்லா வந்து எம்பிபிஎஸ் ஆகி டாக்டர்ஸாவும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஸோ அதை அதை யாருமே கண்டுகொள்ளவில்லை. அடுத்து இந்த NEET பிரச்சனை தொடர்ந்து போய்கிட்டே தான் சார் இருக்கு. அதையும் கொஞ்சம் தெளிவுபடுத்தினால் நல்லா இருக்கும்.
அப்ப ஐஐடி டைரக்டர் கிட்ட கேட்ட உடனே அவங்க பிஹெச்டி லெவல், அவங்க வந்து இயற்பியலோட ஆழத்தை பாக்குறவங்க, அவங்களுக்கு இது சாதாரண கேள்வி. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாலாவது சாய்ஸ் தான்ப்பா கரெக்டுன்ட்டாங்க. அது யாருக்கு கரெக்டு?
அந்த லெவல்ல படிச்சவங்களுக்கு கரெக்ட். பதினஞ்சுல இருந்து இல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி இல்ல, இயற்பியலை அந்த அளவுக்கு அந்த ஆழத்துல படிச்சிருக்கணும். அப்போ அண்டர் கிராஜுவேட் முடிச்சு போஸ்ட் கிராஜுவேட் முடிக்கிற நேரத்துல தான் அந்த ஆழத்துக்கு நீங்க வருவீங்க. ஒரு அண்டர் கிராஜுவேட் லெவல்ல கீழே அண்டர் கிராஜுவேட்டுக்கு போக போறாங்க, இப்பதான் பட்ட படிப்புக்கு போக போறாங்க. அப்போ மேல்நிலை பள்ளி கல்வியில இயற்பியல் படிக்கிற மாணவர்கிட்ட நீங்க அணுவை பற்றி சொல்லியிருந்தாலும் எலக்ட்ரானை பற்றி சொல்லியிருந்தாலும் இந்த கேள்வியை மல்டிபிள் சாய்ஸ்ல கேட்கக்கூடாது, எவாலுவேஷன்ல இப்படி கேட்கக்கூடாது. அப்போ இது இது கேட்கும் போது மாணவர்கள் அப்போ என்ன செய்திருக்கணும், கேள்வி தப்புன்னு சொன்னா கேள்வியை நீக்கிட்டு இருக்கணும். நீங்க கேள்வியை கொடுத்துட்டீங்க, இதுல சிக்கல் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. சாதாரணமா என்ன செய்வாங்க, ஒண்ணு அந்த கேள்வியை எழுதினாலும் எழுதாட்டினாலும் மார்க் கொடுத்துருவாங்க, அப்படி நீங்க கொடுக்கலாம். அல்லது அந்த கேள்வியை எடுத்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி இருபது மார்க்குன்னா நாலு மார்க் எடுத்துட்டீங்கன்னா எழுநூத்தி பதினாறு, எழுநூத்தி பதினாறு தான் ஹையஸ்ட் மார்க்குன்னு வச்சு நீங்க பர்சன்டேஜ் கொடுக்கலாம். நார்மலா எந்த கல்வியல் அமைப்புல அதுதான் செய்வாங்க. அப்படி செய்யாம ஒரு கேள்வியில சிக்கல் இருக்குன்னு தெரிஞ்சு கூட நீங்க ரெண்டு கேள்விக்கும் மதிப்பெண் கொடுத்ததும் அப்போ உச்சநீதிமன்றம் வந்து அது கிடையாது, ஐஐடியே சொல்லிடுச்சு, நாலாவது கேள்விக்கு மார்க் கொடுன்னு சொன்னா நாலாவது சாய்ஸ் எழுதினவனுக்கு நாலு மார்க் கிடைச்சிருச்சு, ரெண்டாவது சாய்ஸ் எழுதினவனுக்கு நாலு மார்க் மட்டும் போகல, அது கேள்வி தப்பா எழுதிட்டான்ல ஒரு மார்க் சேர்த்து போயிருச்சு, அப்ப அஞ்சு மார்க் அவனுக்கு போயிரும். அப்ப இவனுக்கு எவ்வளவு கிடைக்கும், நாலு. இப்போ நாம என்ன பாக்குறோம்னா இது நாலு மார்க் கெயின் அஞ்சு மார்க் போச்சுன்ற பிரச்சனையே கிடையாது, கெயினா லாஸான்ற பிரச்சனை கிடையாது. இயற்பியல் பாடத்திற்கு விடப்பட்ட சவால் இது. ஒரு இயற்பியலை உண்மையிலே படிக்கிற ஒரு மாணவன் இப்போ குழம்பி போயிருப்பான். அப்போ நீங்க ஆழமாக ஒரு விஷயத்தை படிக்கிறதுக்கு பதிலாக எப்படி கேள்வி கேட்பாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உன்னை தயார்படுத்திக்கோ, நீ இந்த ஆழத்துக்கெல்லாம் போகாத, இப்படி எல்லாம் நீ சிந்திக்காதன்னா எனக்கு நாளைக்கு இயற்பியல் அறிஞன் கிடைக்க மாட்டானே. அப்போ இயற்பியல் பாடத்தின் மீதும் இயற்பியல் மாணவர் மீதும் தொடுத்தப்பட்டிருக்கிற யுத்தமாகத்தான் இந்த கேள்வித்தாளை வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ இதுல இருந்து நீங்க பாருங்க எப்படி என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்கை தரம் வாய்ந்ததுன்னு சொல்றீங்க. இதுதான் என்சிஆர்டியோட தரம். ரெண்டாயிரத்தி பதினேழுல வேற மாதிரி இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் அது வந்து வேற மாதிரி இருந்திருக்கு. இதுல எந்த முடிவும் எடுக்க முடியாத நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தேர்வு முகமை அவங்க தான் NEET எழுதுறாங்கன்னா அவன் எப்படி ஒரு தரமான மாணவரை கண்டுபிடிச்சிட முடியும் என்ற மிக முக்கியமான கேள்விகள் இருக்கு. எனவே NEET என்பதே ஒரு சந்தையின் சூழ்ச்சி. அது வந்து ஒரு கோச்சிங் சென்டருக்கு போகாம முடியல. இன்றைக்கு கூட நிறைய பேர் சொல்றாங்க, அரசு பள்ளி மாணவர் பாருங்க ஏழு புள்ளி அஞ்சுல இவ்வளவு பேர், நீங்க எடுத்து பாருங்க, அதுல பெரும்பகுதி கோச்சிங் சென்டருக்கு போயிருக்கிறாங்க. அதுவும் ஒரு வருஷம் கூடுதலாக படிச்சிருக்காங்க கோச்சிங் சென்டர்ல போயிட்டு. இப்ப யாரோ ஒருத்தர் அதுக்கு பணம் கட்டியிருக்காங்க, யாரோ ஒருத்தர் முயற்சியில அந்த குடும்பம் எவ்வளவுதான் ஏழை குடும்பமாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருந்திருக்கு, அதனால அவங்களால வர முடியும். சப்போர்ட் சிஸ்டம் இல்லைன்னா வர முடியாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நீங்கள் ஒரு மாநில பாடத்திட்டத்தை கேள்விக்குள்ளாக்குவதும் ஒன்றிய பாடத்திட்டம் ஒன்றிய டெக்ஸ்ட் புக்கு தான் பெஸ்ட்னு சொல்லி எல்லாரையும் ஒன்றிய டெக்ஸ்ட் புக்கை வாங்க வைக்கிறதுக்கான ஒரு சந்தை நடவடிக்கையாகத்தான், ஒரு ஒரு மார்க்கெட்டிங் டெக்னாலஜியா இது, இது ஒரு மார்க்கெட்டிங் சூழ்ச்சியா, ஒரு வணிக வணிக ரீதியாக ஆளுநர் பேசுறாரா, வணிகத்திற்கு ஆதரவா பேசுறாரா என்று பல கேள்விகள் வந்து இதுல எழுதுங்க.
சார் இது இது ஒரு பக்கம் இருக்க, இது நீ இந்த விஷயம் அந்த பக்கம் ஒரு பக்கம் இருக்க, அண்ணா யூனிவர்சிட்டியில வந்துட்டு நிறைய பேர் முறைகேடா வந்துட்டு ஒ- இன்- நிறைய இடத்துல ஒரே இட ஒரு இடத்துல வேலை பார்க்குற மாதிரி காமிச்சிட்டு நிறைய இடத்துல வேலை பார்த்துருக்காங்க சார். அந்த இஷ்யூ வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அண்ணா யூனிவர்சிட்டியில் இல்ல, அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய அஃபிலியேஷன்ல ஏற்புல இயங்குற தனியார் கல்லூரிகள்ல All India Council for Technical Education New டெல்லியில இருக்கு.
ம். ஓகே. ஓகே. ம். ம். ம்.
அவங்க தான் வந்து கைடன்ஸ் கொடுக்குறாங்க, அவங்க தான் ஃபைனல் அப்ரூவல் கொடுக்குறவங்க.
ஓகே. ஓகே.
அவங்க அப்ரூவல் இல்லாம காலேஜே இருக்க முடியாது.
ம்.
All India Council for Technical Education approval கொடுக்கும் பொழுது எப்ப ஐநூறு காலேஜ் தமிழ்நாட்டில் வருதுன்னு சொல்றாங்களே, இந்த ஐநூறு காலேஜில் ஒரு காலேஜுக்கு நாலு பாடப்பிரிவுன்னு சொன்னா, ஒரு பாடப்பிரிவுக்கு நாலு வாத்தியாருன்னு சொன்னா, குறைந்தது ஒரு அஞ்சு பாடப்பிரிவு இருக்கு அப்படின்னா இருநூறு வாத்தியார் வேணுமா ஒரு கல்லூரிக்கு?
ஓகே. ம். கண்டிப்பா வேணும். கண்டிப்பா வேணும் சார்.
அப்போ ஐநூறு கல்லூரினா எத்தனை ஆசிரியர்கள் வேண்டும்?
ம்.
அத்துணை பிஹெச்டி இருக்காங்களான்னு ஏன் அவங்க பார்க்கல?
ஓகே.
நீங்க வந்து அப்ரூவல் கொடுக்கும் பொழுது நீங்க ஸ்டாண்டர்ட்ஸை பாக்குறீங்க, பில்டிங் இருக்கான்னு கேக்குறீங்க, டீச்சர் இருக்காரான்னு கேக்குறீங்க.
ம்ஹும். ம்ஹும்.
முதல்ல பிஹெச்டி படிச்சவங்க கிட்ட இருக்கிறானா? இத்தனை பிஹெச் பிசிக்ஸ்ல எத்தனை பிஹெச்டி இருக்கிறான்? நீங்க இவ்வளவு பிஹெச்டி சொல்றீங்களா? அப்ப சந்தேகம் வந்திருக்கணும்ல, ஏன் வரல உங்களுக்கு?
ஓகே.
ஆக இதுல
ஃபைனலி இதை எப்ப எப்படிதான் சார் கண்டுபிடிச்சாங்க? ஒரு ஆள் இத்தனை இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிச்சாங்க?
உங்களுக்கு எல்லா தகவல்களையும் நீங்க சேகரிக்கிறீங்க இல்லையா? இப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்துறாங்கல்ல, இப்ப இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காட்டி கொடுத்துரும்ல, ஒரே பேர்ல நாலு பேர் இருக்கிறாங்கன்னா நாலு பேர் எதுக்காக இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்ல.
ம். ம்ஹும். கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரியாக உங்களுக்கு கிராஸ் வெரிஃபிகேஷன்ல உங்களை ஒரு ஒரே பெயர், ஒரே டேட் ஆஃப் பர்த், ஒரே நபருக்குண்டான ஐடென்டிட்டி நாலஞ்சு இடத்துல இருக்குன்னு போது அது என்னன்னு சந்தேகம் வருது.
ம். ஓகே.
ஒரு இடத்துல அந்த சந்தேகம் வந்ததுன்னா நீங்க பல இடத்துல தேட ஆரம்பிக்கீங்க. அப்போ உங்களுக்கு பெரிய பூதகரமா தெரியுது, இவ்வளவு கல்லூரியில இந்த மாதிரி இருந்திருக்கு.
ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்ல, கணக்கு பார்த்தா அஹ், எக்கச்சக்கமா இருக்கு.
ஆமா, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையா, இந்தியா முழுக்க இந்த பிரச்சனையா?
இல்ல இருக்கும் சார்.
மற்ற மாநிலத்துல என்ன பிரச்சனை? மற்ற மாநிலத்துல எல்லாம் நிறைய பிஹெச்டி இருக்கிறாங்களா? அப்ப இங்கதான் பிஹெச்டி பற்றாக்குறையா இருக்கா? இல்ல ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்றதை ஆழமா சிந்திக்கணும். இது இது வந்து ஒரு மாநில அரசு மீறி ஒன்றிய அரசு மீறி பழி போடுற ஏற்பாடு கிடையாது. நீங்க நல்லவங்களா நீங்க கெட்டவங்களா விவாதிக்கிற இடம் இது. எதிர்கால மாணவர்கள் நலன் சார்ந்தது. எனவே ஒன்றிய அரசா இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, இதுல ரொம்ப ஆழமா இப்ப தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு குழு போட்டிருக்கிறாங்க.
கண்டிப்பா
அது எப்படி அந்த தவறு நடந்தது, ஏன் நடந்தது அப்படின்ற விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அந்த விசாரணையில என்ன தெரிய வருகிறதோ அதன்படி வந்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்றுதான் நம்ம வந்து நம்புறோம். அதை துரிதமாக செய்யணும். இதுல ரெஸ்பான்சிபிலிட்டியை ஸ்டேட் எடுக்கணும்.
கண்டிப்பா.
மாநில அரசு பொறுப்பை ஏற்கனவே தவிர இது தட்டி கழிக்க, ஏன்னா நம்ம மாநில குழந்தைகள், நம்ம மாநிலத்தில் இருக்கிற பல்கலைக்கழகம், நம்ம மாநில பல்கலைக்கழகத்தில் ஏற்பு கொடுத்த ஒரு தனியார் கல்லூரியில ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு சொன்னா அந்த முறைகேடு நடக்காமல் தடுத்திருக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இப்பொழுது முறைகேடு நடந்துருச்சுன்னு சொல்லும் பொழுது அந்த முறைகேடு செய்தவர்களை தண்டிப்பதும் இனி வருங்காலத்தில் அந்த முறைகேடு நடக்காமல் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கு.
மாற்றம் நிகழுமா சார்?
கண்டிப்பாக நிகழும்.
ஏன்னா இப்ப இப்ப ஆளுநர் சொன்னதா இருக்கட்டும், இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி அங்கீகாரம் பெற்ற கல்லூரிகளா இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து படிப்பு ரீதியாவே கல்வி ரீதியாவே நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு.
NEET அப்படின்னு சொன்னாவே நிறைய பேர் முன் வராங்க, நிறைய பேர் அதை பார்த்து பயப்படுறாங்க. அரசு பள்ளியில படிச்ச மாணவிகள் மாணவர்கள்லாம் அதை பார்த்து எப்படி நாங்க எழுதுறது, என்ன பண்றது, எங்கனால முடியாது, நாங்க டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே நைன்த்ல இருந்தே நாங்க அதுக்கு ரெடியாக வேண்டியதா இருக்கு, அனைத்து பாட புத்தகங்களையுமே நாங்க முழுசா படிக்க வேண்டியதா இருக்கு, அதுக்கு மேல எங்களுக்கு நிறைய விஷயம் தெரியல, தனியார் பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு தெரியிற விஷயம் எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு அதுக்கான கோச்சிங் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்துட்டே இருக்கு சார். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும்னா அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும்?
ரொம்ப ஆழமாக பல விஷயங்களை தொகுத்து ஒரு கேள்விக்குள்ள நீங்க வச்சிருக்கிறீங்க.
ஆமா.
முதல்ல தரம் அப்படின்னு நீங்க எழுப்பின கேள்வியோட சம்பந்தப்பட்டது தான் இது.
ம்.
ஒரு ஒரு பாட நூல்ல ஒரு தரம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லணும்னா ஒரு ஒரு அடிப்படையில நீங்க அந்த அந்த வயதிற்கு உண்டான திறன்களுக்கான வாய்ப்புகள் அந்த பாடத்திட்டத்துல கொடுத்துருக்காங்களா, அதற்குண்டான கற்றல் கற்பித்தல் முறை இருக்கிறதா, அந்த கற்றல் கற்பித்தல் முறை நிகழ்வதற்கு தேவையான வாய்ப்பும் வசதியும் எல்லா பள்ளிக்கூடத்திலும் இருக்கா, இதைத்தான் பார்க்கணும்.
ம். கொடுத்துருக்காங்க. ஓகே. ம். ம். ம்.
இதை பற்றி பேசாமல் நீங்க வந்து ஒரு பாடத்திட்டத்தை விட இன்னொரு பாடத்திட்டம் சிறந்தது அல்லது குறைந்தது அப்படின்னு சொல்லி எந்த ஆதாரமும் இல்லாம ஆய்வும் கையில வச்சுக்காம பேசுவது என்பதோ, அல்லது பேசிட்டோம் இப்ப நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக நான் நான் பேசுறது கரெக்டு தான் சொல்றதுக்காக நான் ஒரு ஆதாரத்தை தேடி கொண்டு வந்தேன் பாரு அப்படின்னு சொல்றதோ எந்த வகையில நியாயம் கிடையாது.
ம். ஆ.
அது ஒரு மாணவர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகமாக இருக்கும்.
துரோகம். ம்.
இப்ப NEET அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு தேவையற்ற ஒரு நடைமுறை என்பதை உணரணுங்க.
கண்டிப்பா.
காரணம் என்னன்னு கேட்டா, நீங்க சொன்னதை போல ஏழை மாணவர்கள் அல்லது அரசு பள்ளி மாணவர்கள் மட்டுமே திணறலிங்க, பணக்கார மாணவர்கள் அந்த குழந்தைங்க கூட திணறாங்க.
ம்ஹும்.
என்ன காரணம்னு கேட்டா, ஒரு குழந்தைக்கு நீங்க கடனை வாங்கியாவது ஃபீஸ் தான் கட்ட முடியும்.
கண்டிப்பா.
நீங்க படிக்க முடியுமா? இல்ல அந்த குழந்தைக்காக இன்னொருத்தர் படிக்க முடியுமா?
முடியாது.
ஆக அந்த குழந்தைக்கு வயதையை மீறிய ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குறீங்க, ஒரு அழுத்தத்தை கொடுக்குறீங்க.
ம்ஹும்.
அப்ப அதை தாங்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரியான சப்போர்ட் சிஸ்டம் வேண்டும்.
ம்ஹும்.
அது பணக்கார குடும்பத்திலயும் அந்த சப்போர்ட் சிஸ்டம் வேண்டும், ஏழை குடும்பத்திலையும் அந்த சப்போர்ட் சிஸ்டம் வேண்டும்னா அந்த குழந்தை எதிர்கொள்ளக்கூடிய மன அழுத்தத்தை பற்றிய புரிதல் பெற்றோருக்கு இருக்கணும்.
கண்டிப்பா சார்.
இப்போ ஒரு குழந்தை வந்து நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைக்குது, புக்கை பார்க்குது, படிக்க மாட்டேங்குது.
ம்.
உடனே நீங்க என்ன செய்யணும்? என்னப்பா காஃபி சாப்பிட்றியா, வா டிவி பார்க்குறியா, இதை பார் நியூஸ் பேப்பர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தை ஏதோ ஒரு மூட்ல இருந்து மாறிட்டு நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வந்துடும்.
ம். ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு ரிலாக்ஸ் ஆயிரும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த குழந்தை தானாவே படிக்க போகலாம். இல்ல நீங்க கேள்வி கேட்கலாம், என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கலாம், இல்லைங்களா?
ஓகே.
அப்போ ஒரு ஒரு குழந்தை ஒன்று படிச்சுக்கிட்டே இருக்கு, அந்த படிக்கிற இடத்துல அந்த குழந்தை மேற்கொண்டு நகர முடியல.
ம்ஹும்.
ஒண்ணு அதுக்கு புரியாம இருக்கலாம், அல்லது மனப்பாடம் ஆகாம ஏதோ ஒரு சிக்கல் அந்த குழந்தை. ஸோ அது ரிலாக்ஸேஷனை தேடுது என்னது.
ம்.
ஆனா சப்போஸ் நம்ம இல்லாத நேரத்துல அந்த குழந்தை ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு, அந்த நேரத்துல நீங்க வந்துட்டீங்க, உங்க பார்வையில என்ன கோபம் வரும்னா, பள்ளிக்கூடத்துக்கு இத்தனை லட்சம் கட்டியிருக்கேன், கோச்சிங் சென்டர்ல இவ்வளவு லட்சம் கட்டியிருக்கேன், நீ பாட்டை பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஏ அப்பதான்டா அந்த பாட்டை கேட்டிருப்பான் இல்லைங்களா?
கண்டிப்பா சார். ம். ம்.
அப்போ எப்பவுமே கே பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு குழந்தை இருக்கலாம், இல்ல அப்பதான் பாட்டு கேட்கிற. அப்ப நம்ம குழந்தை எந்த வகை அப்படின்றத புரிதல் இல்லாம ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ரிலாக்ஸ், நான் போய் கேரம் விளையாடிட்டு வர்றேன், இல்ல என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வர்றேன்னா அந்த ஃப்ரெண்டு பார்த்துட்டு வர ஒரு ரிலாக்ஸேஷனா இருக்கலாம்.
ம்.
கேரம் விளையாடிட்டு வர்றது ஒரு ரிலாக்ஸேஷனா.
கண்டிப்பா.
கிரிக்கெட் விளையாடுறவங்க கால்ஃப் போய் விளையாடுறாங்க. கிரிக்கெட்ல அவங்க ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டர் சுனில் கவாஸ்கர் கால்ஃப் போய் விளையாடுவார்.
ம்.
ஏன் கால்ஃப்? இவர் தான் கிரிக்கெட் பிளேயர் ஆச்சே, ஏன் கால்ஃப் போய் விளையாடுறாரு? அது அவருக்கு ஹாபி இல்லைங்களா?
ம்.
அது பேஷன் அவருக்கு, இது ப்ரொஃபஷன் அவருக்கு.
ம்.
ஆனால் விளையாட்டிலேயே ஒரு விளையாட்டு விளையாடுறவங்க இன்னொரு விளையாட்டை வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக பண்றாங்கன்னா, அப்ப படிக்கிற குழந்தைகளுக்கு நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்க மாட்டீங்களா? ஸோ இந்த புரிதல், இதுக்கு பேர் தான் சப்போர்ட் சிஸ்டம்.
ஸோ புரிதல் இருக்கணும், பேரண்ட்ஸ்க்குமே இருக்கணும்.
புரிதல் இருக்கணும். நான் அன்றைக்கு பார்க்குற ஒரு குழந்தைய யூனிஃபார்மோட கூப்பிட்டுட்டு ஒரு பெற்றோர் வந்து மெட்ரோ ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கிறாரு.
ம்.
அவர் வீடும், அவர் போற திசையில அவர் வீடும் இல்லை, ஆஃபீஸும் இல்லை, குழந்தை படிக்கிற ஸ்கூலும் இல்லை. இவர் ஏன் இங்க வர்றாரு? யாரோ ஃப்ரெண்டை பார்க்க வர்றாரு, அதுவும் குழந்தைய கூப்பிட்டு வர்றாருன்ட்டு, எங்க சார் ஏதாவது பார்ட்டிக்கு ஏதாவது போறீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன். அவர் வந்து ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசல, மற்ற விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு. கீழே இறங்குனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேஷன்ல இறங்குறோம்.
ம்.
இறங்குனதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, இல்லை பையனை ஸ்கூல்ல இருந்து அப்படியே கொண்டு போயிட்டு நான் டியூஷன் சென்டர்ல விட்டேன், நான் கோச்சிங் சென்டர்ல வந்து இதுக்கு ப்ரிப்பேர் பண்றானா, ஐஐடி ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்றானா, நான் நேராக கோச்சிங் சென்டரில் விட்டானா அவன் மனசு வந்து ஒரு மாதிரி இருக்கும், அவனை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விடலான்றதுக்காக இந்த பக்கம் மெட்ரோவில் கூப்பிட்டு வந்து அவன் இதெல்லாம் பார்க்குறான் இல்லைங்களா, அவன் மைண்ட் ஒரு மாதிரி மாறிடும்ல, அப்புறம் கொண்டு போயிட்டு ஒரு காஃபி வாங்கி கொடுத்துட்டு அவனை விட்டுட்டு வருவேன்.
ஓகே ஓகே.
இது this is support system.
கண்டிப்பா சார்.
ஸோ இது எல்லா பெற்றோர், ஒரு ஒரு பெற்றோர் என்ன செய்யலாம், சும்மா கையை பிடிச்சிட்டு அந்த குழந்தைய அப்படி தெருவில் அப்படி நடந்து போயிட்டு கூட வரலாம், மொட்டை மாடியில நடக்கலாம், இல்லை குழந்தைகிட்ட மனம் விட்டு கூட பேசலாம்.
ம். கண்டிப்பா.
டேய் இன்னைக்கு யாராவது ஜோக் அடிச்சாங்களாடா கிளாஸ்லன்னு கேட்கலாம்.
கண்டிப்பா சார்.
ஆக குழந்தை எதிர்பார்க்கறது என்னன்னா, என் மனசுல இருக்கிறத நீ புரிஞ்சுக்கோ, என்ன ஒரு மனுஷனா பாரு, அப்படி புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதுக்கு பேர் தான் சப்போர்ட்.
நிஜமா. ம்.
சப்போர்ட் சிஸ்டம்னா நாம என்ன நினைக்கிறோம், பணம்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா.
அப்போ இது இப்போ ஏழைக்கு தான் இந்த பிரச்சனை, பணக்காரனுக்கு அது பிரச்சனை இல்லைன்னு. ஏழைக்கும் அந்த பிரச்சனை இருக்கு, பணக்காரனுக்கு பிரச்சனை இருக்கு. எனவே நீட்டு ஒழியணுங்க.
கண்டிப்பா.
அது அது வந்து ஒரு சந்தையின் சூழ்ச்சி. அதை ஒன்றிய அரசு உணரணும், இது தவறு பண்றோம். நம்ம உண்மையிலே இயற்பியல் பாடத்தையோ வேதியியல் பாடத்தையோ உயிரியல் பாடத்தையோ நல்லா குழந்தை படிக்கணும்னு நினைச்சா அந்த பாடத்துல நாம வந்து அந்த குழந்தைய அந்த பாடம் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு அனுப்பலாம். இப்போ உதாரணத்துக்கு ஜுவாலஜி படிக்கிற குழந்தை ரத்த வகையை பத்தி படிக்க டயக்னாஸ்டிக் சென்டர் போக சொல்லுங்க, ஒரு பகுப்பாய்வு கூடம் போய் எப்படி ரத்தம் எடுக்கிறாங்க, எப்படி டெஸ்ட் பண்றாங்க அப்சர்வ் பண்ணட்டும்.
எடுக்கிறாங்க.
அந்த குழந்தை எதையும் தொட வேண்டாம், அப்சர்வ் பண்ணட்டும்.
கண்டிப்பா சார்.
அப்சர்வ் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை எழுதிட்டோம், என்ன அப்சர்வ் பண்ணிச்சு, என்ன தியரியில பார்த்தது, டெக்ஸ்ட் புக்ல என்ன படிச்சது, இங்க நேர்ல என்ன பார்த்தது அப்படின்றத அந்த இன்ஃபரன்ஸ் எழுத சொல்லு, அதை மதிப்பிடுங்க. அதுதான் ஒரு குழந்தையோட ஆர்வம். ஒரு ஒரு தாவரவியல் படிக்கிற குழந்தை ஒரு பூங்காக்கு போகட்டுமே, ஏன் இந்த மரம் வளர்ந்துருக்கு, எதுக்கு இது செடின்னு சொல்றாங்க, எதுக்கு இதை மூலிகைன்னு சொல்றாங்க, இதுல என்ன மருத்துவ குணம் இருக்கு, சும்மா பார்க்கட்டுமே, மண்புழுவை பார்க்கட்டுமே.
கண்டிப்பா.
ஸோ இதுதான் வந்து ஒரு குழந்தைய தரமிக்க குழந்தையா மாற்றுமே தவிர ஒரு பாடத்தில் ஒரு தேர்வு நடத்தின பிறகு அதே பாடத்தில் இன்னொரு வகையான தேர்வை நடத்துவதனால் மட்டுமே ஒரு குழந்தைக்குண்டான தரத்தை எல்லாம் நம்மால வந்து உயர்த்திட முடியாது. இப்ப தரம் என்ற சொல்லே வந்து சரியா புரிந்து கொள்ள முடியல. வடிகட்டுற முறைக்கு தான் அந்த சொல்லாடலையே பயன்படுத்துறாங்க. எனவே சமமான கற்றல் வாய்ப்பு ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அனைத்து குழந்தைகளுக்கும் சமமான கற்றல் வாய்ப்பு என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதுதான் பகத்சிங்கிலிருந்து வ உ சிதம்பரனார் வரைக்கும் அவங்க உயிரையும் அவங்க ரத்தத்தையும் எதுக்காக கொடுத்தாங்க, இதை சுதந்திரம் பெறுவதற்கு என்ன காரணம், அவங்களோட தியாகங்களுடைய மதிப்பு என்னன்னு கேட்டா அடுத்த தலைமுறை சமமான கற்றல் வாய்ப்பை பெறும் என்பதுதான். எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்றும் கூட எல்லா குழந்தைக்கும் சமமான கற்றல் வாய்ப்பை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்படி கொடுப்பதுதான் தீர்வே தவிர NEET போன்ற நடைமுறை என்பது நிச்சயமாக தீர்வாக இருக்காது. அதை திரும்ப பெற வேண்டும்.
கண்டிப்பா சார். உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து மாணவர்களை எப்படி வழி நடத்தணுங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து மாணவர்களுக்காக குரல் கொடுத்துட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம்.
நன்றிங்க.